Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹ். Ayisha Hijabs Collectionல இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா jodi cotton shawl தான். jodi cotton shawl எப்பயுமே நம்ம குரூப்பில் வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கும். இப்போயும் நம்ம வந்து கட்டுக்கட்டாக நம்ம வந்து இறக்கியிருக்கோம். jodi cotton நிறைய இறக்கியிருக்கோம். ரேட்டுமே ரொம்ப ரொம்ப கம்மி தான், யாருமே கொடுக்க முடியாத விலைக்கு நம்ம கொடுக்க போகிறோம். jodi cotton பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பர் கிளாத்தாக இருக்குது. அதாவது டிசைன்ஸ் இந்த வட்டம் வந்து நிறைய இறங்கி இருக்கு நமக்கு. பாருங்க, சூப்பராக இருக்குது. இதில் உள்ள கலர்ஸை பார்ப்போம். இது வந்து jodi cotton அப்படிங்கும்போது உங்களுக்கு ரெண்டு ஷால், நீங்கள் கட் பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு ரெண்டு ஷால் வரும். இதை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு இது ஒரு ஷால் வரும், ப்ளஸ் இது ஒரு ஷால். இதோட கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நான் ஓப்பன் பண்ணி காமிச்ச கலரு, இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, நெக்ஸ்ட்டு இந்த கலரு, நெக்ஸ்ட்டு இந்த கலரு. 5 கலர் வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. கிளாத் வந்து செம்மையாக இருக்குது. நம்ம பல்க் குவான்டிட்டி எடுக்க எடுக்க நம்ம ரேட்டை வந்து கம்மி பண்ணிகிட்டே தான் இருக்கோம். அடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து இந்த மாதிரி பாந்தினி மாடல் பாருங்க. நீளம் அகலம் எல்லாமே சூப்பராக இருக்குது. இதில் உள்ள கலர்ஸ் பார்த்தோம்னா இது ஒரு கலரு. நம்ம டிசைன்ஸுமே புதுசு புதுசாக கொண்டு வந்துட்டுருக்கோம். இதுவுமே உங்களுக்கு வந்து 5 கலர் வருது. நல்லா சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு டிசைன் வந்து இந்த மாதிரி ஒரு டிசைனு, ஃப்ளவர் டிசைனு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த வட்டம் யூனிக்கான கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம், இங்கிலீஷ் கலர் மாதிரி. புது புது டிசைனு உங்களுக்கு சேல்ஸுக்கும் சூப்பராக இருக்கும்.
5 கலர். இதுலேயும் 5 கலர் இருக்குது. ஃபேப்ரிக்கு சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு டிசைனு நம்ம ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். இது பாருங்கள், இந்த ஃப்ளவர் டிசைனும் சூப்பராக இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது. நீளம் அகலம் எல்லாமே நல்லா இருக்குது. இதில் உள்ள கலர்ஸ் பார்த்தோம்னா இந்த வட்டம் வந்து நம்ம இந்த ஆரஞ்சு கலரு, மஞ்சள் கலரு எல்லாமே அவாய்ட் பண்ணிட்டோம். எல்லாமே சூப்பர் சூப்பர் கலரு, ஃபேப்ரிக்கும் நல்லா சூப்பராக இருக்குது. இதுலேயுமே உங்களுக்கு 5 கலர் வந்துடுது. அடுத்த டிசைனு இது வந்து இது ஒரு டிசைனு. இது பாருங்கள், நம்ம டிசைன் டிசைனாக கலர் கலராக கொண்டு வந்திருக்கோம். இந்த வட்டம் சூப்பராக இருக்குது. இதில் உள்ள கலர்ஸு டிசைன்ஸ்லாம் நம்ம சூப்பர் சூப்பராக கொண்டு வர ஆரம்பிச்சிட்டோம். இந்த கலர்ஸ் இதுலேயுமே 5 கலர் இருக்குது. எல்லாத்துலேயுமே 5 5 கலரு. அடுத்த டிசைன் பார்த்தோம்னா இது ஒரு ஃப்ளவர் மாடல். இந்த காட்டன் வந்து பிரிண்ட் மாடல்லாம் கிடையாது, இந்த துணியிலே உள்ள டிசைன் தான். நல்லா சூப்பராக இருக்குது. இது ஒரு கலர்ஸு பார்த்தீங்கன்னா இதில் எல்லோ, ஆரஞ்சு இந்த மாதிரி எந்த விதமான கலருமே இல்லை. எல்லாமே நல்லா சூப்பரான யுனிக்கான கலர்ஸு. இதுவுமே உங்களுக்கு வந்து 5 கலர் வருது. அதுக்கப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்லேயும் நம்மகிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைனு. இது ஃபுல்லாக பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கும். அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு இந்த டிசைனு. இது ரெண்டு டிசைன் வந்து பிளாக் அதிகமாக உள்ள டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் அதிகமாக இருக்கும். இதுவுமே யுனிக்கான ஃப்ளவர் டிசைன் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் சூப்பராக இருக்குது. தேவைப்படுறவங்க சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து சோல்ட் அவுட் ஆயிரும். நாங்கள் எந்த வட்டமும் கொடுக்காத ப்ரைஸில் இந்த வட்டம் ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பி ஹோல்சேல் ரேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் ரொம்ப ரொம்ப கம்மியாகவே இருக்கும். உங்களுக்கு சேல்ஸுக்கும் நல்லா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. மறக்காமல் ஆயிஷா ஹிஜாப்ஸ் வாட்ஸ்அப் குரூப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.